வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போகிற புத்தகம் ஆண்கள் சமைப்பது அதனினும் நன்று. இந்த புத்தகத்தில் ஒரு சின்ன ஹேஷ்டேக் வருது, இது வெறும் சமையல் குறிப்பு மட்டுமல்ல அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த புத்தகத்தை ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள் எழுதியிருக்காங்க. பொதுவாக வாசிப்பு அனுபவம் உள்ளவர்களுக்கு தமிழ்ச்செல்வன் அப்படிங்கிற பெயர் வந்து அறிமுகமானதாக இருக்கும். ஏன்னா வந்து அவர் ஒரு மூத்த எழுத்தாளர். வெயிலோடு போய்ங்கிற அவருடைய சிறுகதை வந்து ரொம்ப பிரபலமான ஒரு புத்தகம். நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. சமூக செயல்பாடுகளில் இருக்கக்கூடியவர், ஒரு கம்யூனிஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்கள் முற்போக்கு சங்கத்தில் வந்து உறுப்பினராகவும் பல்வேறு பதவிகள்லையும் கூட இருந்திருக்காரு. ஸோ அந்த மாதிரி பல்வேறு பெருமைகளுக்குரிய நிறைய புத்தகங்கள் எழுதிய, அதையும் தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா ச.தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய உரையாடல்கள், அவருடைய ஸ்பீச்சஸ்லாம் நீங்கள் யூடியூப்பில் கூட கேட்டு பாருங்கள். ரொம்ப நகைச்சுவை உணர்வும் ரொம்ப ஒரு அறிவாற்றல் மிக்கதாகவும் இருக்கும். சரி, இந்த புத்தகத்துக்குள்ளே வரலாம். இதில் பார்த்தீங்கன்னா மாதவையா ஒரு சிறுகதை எழுதியிருப்பாங்க. ஒரு I think திரௌபதின்னு நினைக்கிறேன். அந்த பெண் தூங்கும்போது ஒரு கனவு காண்பா. அது பார்த்தீங்கன்னா பெண்ணாதிக்கம் நிறைந்த ஒரு சமூகமாக இருக்கும். சமைக்கிறது, எல்லா வேலையும் பார்க்குறது, அதெல்லாம் வந்து ஆண் செய்வான். வீட்டு வாசலில் நியூஸ் பேப்பர் வச்சுட்டு அட்னக்கால் போட்டு பொண்ணு உட்காந்துருப்பா, அந்த மாதிரி இருக்கும். பையன் பிறந்துட்டா கவலைப்படுவாங்க அந்த உலகத்தில், அது செமையாக இருக்கும். ஸோ அது மாதிரி இதனுடைய ப்ரொலாகில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டுமே சமைக்கக்கூடிய ஒரு சமூகம் எப்படி இருக்கும், எப்படி இரு அப்படின்னு நிஜத்தில் நடக்கிற மாதிரியே அதை வந்து ஒரு அரசியல் பின்புலத்தோடு அப்படி எழுதியிருப்பார். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக சமைக்க சொல்லும் பொழுது ஒரு ஆணின் மனசில் நிறைய சப்பக்கட்டுகள் இருக்கும், இதனால தான் நான் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஹோட்டல்லாம் நான் சமைச்சிருவேன், ஒரு கல்யாண வீட்டில் கூட சமைச்சிருவேன், ஏன்னா அதெல்லாம் ஒரு ஹார்டான வேலை. மென்மையாக கொஞ்சம் பேருக்கு ஆரோக்கியமாக குடும்பத்துக்கு பண்ணணும்னா அது பெண்கள் அளவுக்கு செய்ய வராது அப்படின்னு இந்த மாதிரி நிறைய சப்பக்கட்டுகள் கட்டுவாங்க. ஸோ இதையெல்லாம் விக்ரமாதித்தன் வேதாளம் அப்படிங்கிற ரெண்டு கேரக்டர்களை வச்சு அவங்க ரெண்டு பேரும் உரையாடிக்கிற மாதிரி அந்த கேள்விகளை ஃபுல்லாக சுக்குநூறாக அடித்து தகர்த்திருப்பார் எழுத்தாளர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாதி புத்தகம் வரைக்கும் ஏன் ஒரு ஆண் சமைக்கணும், நிறைய விஷயங்கள். அதாவது வந்து என்னென்னா மனித உரிமைகள் பற்றின அறிவே இல்லாத காலத்தில் ஒரு பெண்ணின் மீது திணிக்கப்பட்ட ஒரு சுமை இந்த சமையலறை பெண்ணுக்குரியதுங்கிற கான்செப்டு. அதை இவ்வளவு முன்னேறி இவ்வளவு அறிவாற்றல் இவ்வளவு கல்வி கற்ற பின்னும் ஒரு ஆண் வந்து அதை சரி பண்ணலை அப்படின்னா இவ்வளோ பெரிய முன்னேற்றத்திற்கு அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு இல்லையா? என்னடா நம்ம கற்றுருக்கோம், என்ன படிச்சுட்டு வந்திருக்கோம் இவ்வளோ வருஷம் அப்படிங்கிற விஷயம். பொதுவாகவே ஒரு விலங்குகள் கூட தனக்கு தேவையான உணவை தானே தயார் செய்து, ஒரு பெண் சமைக்கிறாள், சாப்பிட்றாள். ஆனால் ஆணுக்கு சாப்பிட மட்டும்தான் தெரியும், சமைக்கவே தெரியாதுங்கிறது எப்படி ஒரு நூற்றாண்டு கால கேவலமாக இருக்குது. இதை நம்ம எப்படி சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத அந்த புத்தகம் சொல்லுது. பெண்கள் வந்து ஃபஸ்ட்டு சமையலறையை விட்டு வெளியே வந்தால் தான் அவர்களுக்கு வந்து சுய சிந்தனை வரும், ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும், வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்க முடியும். இருநூறு முந்நூறு ஆண்டுகளாக முழுவதும் இது பெண்ணினுடைய இடம்னு நம்ம வந்து அவங்கள வந்து சமையலறையில் அடைச்சிட்டோம். ஒரு வீடு கட்டும் பொழுது அது காற்றோட்டமானதாக நிறைய செல்ஃப்ஸு பொருட்கள் வைக்க ஏற்றதாக ஒரு சமையலறையை கட்டணுங்கிற அறிவு கூட ஒரு ஆணுக்கு இல்லை. ஏன்னா அவன் சமையலறைக்குள்ளே பயணிச்சதில்லை. சமையலறைக்கு ஒரு ஃபேன் வேணும்னு அவன் யோசித்தது கிடையாது. ரொம்ப நேரம் அங்கே பெண் இருக்காளே அப்படின்னு. சரி, ஒரு வெண்டிலேஷன் இருக்கணும், நல்லா ஜன்னல் வச்சு கட்டுவோங்கிற அளவுக்கு கூட யோசிக்கிறது கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட இதை வந்து நம்ம மாற்றிக்கிற வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறத தான் இந்த புத்தகம் வலியுறுத்துது. இந்த புத்தகத்தில் பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சமையல் குறிப்புகள் தான் இருக்குது. எதுக்காக அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஆண் சமைக்கணும்னு நினைக்கிறான், ஒரு பொண்ணு அதை வந்து இல்லை சமையலறை என்னோட கௌரவம், சமையலில் தான் கணவனை கையில் வச்சுக்கணுங்கிற மாதிரியான ஒரு பின்புலமான பிறர் சொல்லி கொடுத்த தாட்ஸோடு இருக்க பொண்ணு விட மாட்றான். இவன் வற்புறுத்தி இல்லை இல்லை நான் பண்ணுறேன் அப்படின்னு அனுப்பிட்டான். ஆனால் சமைக்க தெரியாதே, சரின்னு சமையல் புத்தகங்கள் வாங்கணும் அப்படின்னா அதில் ஒரு தேக்கரண்டி இதை போடுங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அதை போடுங்கன்னு இருக்குது, மிளகாய் பொடின்னு இருக்குது, மல்லிப்பொடி, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு தெரியாது. ஸோ ரொம்ப பேசிக்காக தேக்கரண்டினா என்ன, ஸ்பூன்னா என்ன, மாவு எப்படி ஆட்டுறது, மிளகாய் பொடி எப்படி அரைக்கிறது, ஒரு சாம்பார் எப்படி வைக்கிறது, ரசம் எப்படி வைக்கிறது, அரிசி எப்படி களையிறது, வித் விதவிதமான பாத்திரங்கள், எந்த மாதிரி பாத்திரங்களை பயன்படுத்தணும், எந்தெந்த மாதிரியான அடுப்புகள் இருக்குது, எந்தெந்த மாதிரியெல்லாம் சமையல் பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப எளிமையாக, சமையல்னா என்னன்னே தெரியாது, முதல் முறை நான் சமையலறைக்குள்ளே காலடி எடுத்து வைக்கிறேங்கிறவங்களுக்கு பயன்படுற மாதிரி இந்த புத்தகத்தை வடிவமைச்சிருக்காரு. ஆண் பெண்ணு வேறுபாடு இல்லாமல் எல்லாரும் இந்த புத்தகத்தை படிக்கணும்னு நான் பரிந்துரை செய்வேன். ஏன் அப்படின்னா, சில பெண்கள் வந்து சமையலறை தான் என்னோட ராஜ்யம், சிம்மாசனம், அதை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய, இன்னொரு பொண்ணுக்கு கூட கொடுக்க மாட்டேன்னு சில மாமியார்கள் மருமகள்களை கூட வந்து சமைக்க கிச்சனுக்குள்ளே அனுப்ப மாட்டேன்னு சொல்கிறதெல்லாம் கூட நடக்குது. ஸோ இது என்மேல் சுமத்தப்பட்ட சுமைங்கிற புரிதல் வரணும் அப்படின்னாலே அதுக்கு வந்து இந்த புத்தகம் படிக்கிறது அவசியம் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய தனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குதுன்னா அதுக்கு வந்து சமையல் சொல்லித்தரது எவ்வளவு அவசியமான விஷயம் அப்படிங்கிறது ஒரு பொண்ணுக்கு புரியறதுக்கும் இந்த புத்தகம் உறுதுணையாக இருக்கும். ஆண்கள் அவசியம் படிக்கணும். திருமணத்திற்கு முன்னால் இதை வந்து படிச்சுட்டு மன வாழ்க்கைக்குள்ள ஒரு ஆண் வரான் அப்படின்னா அவனை வந்து நம்பி கல்யாணம் பண்ணிக்கலான்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு அவனுடைய சிந்தனை மாற்றத்தை இந்த புத்தகம் கண்டிப்பாக செய்யும். ஒரு ஆண் வந்து புரட்சி செய்யணும், இந்த சமூகத்தை மாற்றணும் அப்படின்னா பெருசாக போராடணும், உயிரை விடணும்லாம் அவசியம் இல்லைங்க. நீங்கள் சமைக்க ஆரம்பிங்க. உங்கள் உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த போர் வாள்ங்கிறது என்னென்னா கரண்டி தான். ஒரு ஆண் சமைக்க ஆரம்பித்தாலே இந்த சமூகம் இன்னும் மேம்பட்டதாக, புரிதல் உள்ளதாக, ரொம்ப ஒரு முன்னேற்றத்தின் பாதையில் கண்டிப்பாக போகும். ஏன்னா வந்து சமையலில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதில் அவ்வளோ நுட்பங்கள் இருக்குது. அந்த விஷயங்கள்ல எல்லாம் செய்யும் பொழுது வேறு வேலையில் வந்து கான்சன்ட்ரேட்டே பண்ண முடியாத அளவுக்கு பெண்கள் அடங்கி போகிறாங்க. இதை வந்து ஒரு சமையலறை பகிர்வு நடக்கும் பொழுது சாப்பிடுகிற எல்லாருமே சமையலில் பங்கு கொள்கிற போது இந்த சமூகம் மகிழ்ச்சியானதாக, ஒருவர் மீது சுமையை புகுத்தக்கூடியதாக இல்லாமல், அதாவது அன்பு அப்படின்னாலே ஒரு பெண்ணின் அன்பை வந்து ஒரு ஆண் எப்படி பார்க்குறான்னா தியாகம். நீ தியா நான் வந்து ஒரு ஆணினுடைய அன்பை வந்து ஒரு பெண் எப்படி பார்க்குறா, அன்பாக பார்க்குறா. நீ என்னை அன்பு செஞ்சால் நான் உன்னோட அன்பை புரிஞ்சுக்குவேன். ஆனால் ஒரு பெண்ணினுடைய அன்பு, ஒரு அம்மாவுடைய அன்பு நமக்கு புரியணும், ஒரு மனைவியுடைய அன்பு புரியணும், ஒரு அக்கா தங்கச்சியுடைய அன்பு புரியணும் அப்படின்னா நம்ம என்னவா அதை பார்க்குறோம்? அந்த அளவுக்கு எனக்காக சிரமம் எடுத்து என்னுடைய துணிகளை துவைத்து எனக்கு சமைத்து கொடுத்து வேலை செய்து, அதாவது தியாகம் பண்ணால் நான் உன்னோட அன்பை புரிஞ்சுக்குவேன் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. தியாகம் செய்துதான் ஒரு அன்பை புரிய வைக்கணும்னு இல்லை. தியாகம் வேற, அன்பு வேற. அன்பு அன்பா கொடுத்தா போதுங்கிற புரிதல் பெண்களுக்கு வேணும். எனவே அவசியம் வந்து இந்த புத்தகத்தை ஒரு தடவை படிங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு பரிசளிங்க. இதை படித்ததோடு மட்டும் இல்லாமல் இதில் சொன்னபடி சமைக்க ஆரம்பிங்கன்னு அனைத்து ஆண்களையும் வாழ்த்தி இந்த புக் ரிவ்யூவை முடிச்சுக்கிறேன். வேறொரு நல்ல ஒரு புத்தகத்தை பற்றிய ரிவ்யூவோடு அடுத்த வாரம் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை தொடர்ந்து Nirmala's View சேனலோடு இணைந்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.